அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். 5/2/2024 முதல் 11/2/2024 வரைக்குண்டான இந்த வார ராசி பலன்கள். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிப்ரவரி மாதத்தின் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மகர ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். பிப்ரவரி 5ஆம் தேதி மகர ராசிக்கு மாறுகிறார். புதன் மகர ராசியில் இருக்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருப்பது நல்லது. இந்த வார கிரக சஞ்சாரங்கள் கூட்டணி பார்வைகளால் கும்பம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நண்பர்களும் உதவி தாமதமாக உங்களுக்கு கிடைக்கும். புதிய முதலீடுகளை கவனமாக செய்யுங்கள். உலவுகின்ற நிலவால் வேலையில் உற்சாகம் உங்களுக்கு ஏற்படும். செவ்வாய் 11 மற்றும் 12ஆம் இடத்துல இருப்பதால் தொழில் மிக முன்னேற்றமாக நடக்கும். புதன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் பெண்களால் பொருள் வரவு உண்டாகும். வீடு வாசல் சொத்து சுக பிராப்தம் உங்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். குரு பகவான் 3ஆம் இடத்துல இருப்பதால் போட்டியாளர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு வியாபாரத்தை நீங்கள் நடத்துவீர்கள். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வளர்ச்சியை கண்டு உறவினர்கள் விரோதம் பாராட்டுவார்கள். சனி பகவான் ராசியிலே இருக்கிறார். அதனால் நண்பர்களை கவனமாக தேர்ந்தெடுங்கள். கட்டிட வேலை பார்ப்பவர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்கள் எச்சரிக்கையுடன் தொழில் செய்ய வேண்டும். ராகு 2ஆம் இடத்துல இருப்பதால் சகோதரர்களால் பொருள் விரயம் உண்டாகும். மனைவியின் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படாமல் கேது 8ஆம் இடத்துல இருப்பதால் இல்லறத்தில் புயல் காற்று வீசும். புத்திசாலித்தனமாக நடந்து பிரச்சனையை சமாளிப்பீர்கள். 2ஆம் தேதி சந்திராஷ்டமம், கவனமாக காரியமாற்றுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.